கட்டம் கட்டப்படும் senthilbalaji tamilnadu tasmac அலுவலகத்தில் அமலாக்கத்துறை ரெய்டு. சென்னை எழும்பூரில் உள்ள tamilnadu tasmac தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறையினர் ரெய்டு நடத்தி வருகின்றனர். மேலும் அமைச்சர் senthilbalajiயை குறிவைத்து அமலாக்கத்துறை இரட்டை ரெய்டை தொடங்கியுள்ளது. சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் 15 மாதங்கள் புழல் சிறையில் இருந்த senthilbalaji பல்வேறு பிரயத்தனத்திற்கு பிறகு கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஜாமீனில் வெளியே வந்தார். அவர் ஜாமீனில் வந்த அடுத்த 2 நாட்களிலேயே அவருக்கு tamilnadu மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதற்கு பல்வேறு எதிர்ப்புகளும் கிளம்பின. senthilbalajiயின் ஜாமீனை ரத்து செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் மனுக்களும் நிலுவையில் உள்ளன. இந்த நிலையில் karur மாவட்டத்தில் அமைச்சர் senthilbalajiயின் ஆதரவாளர்களான karur ராயனூரில் வசிக்கும் கொங்கு மெஸ் மணி மற்றும் karur ஆத்தூர் பிரிவு அருகே கோதை நகரில் வசிக்கும் சக்தி மெஸ் சக்திவேல் மற்றும் senthilbalajiயின் ஆதரவாளரும் பொதுப்பணித்துறை ஒப்பந்தக்காரருமான MCS சங்கரின் வீடு உள்ளிட்ட karur பழனியப்பா நகரிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் காலை முதல் 5 கார்களில் வந்து 20 பேர் சோதனை நடத்தியும் வருகிறார்கள். தற்பொழுது 7 மணி நேரத்திற்கு மேலாக அவர்கள் விசாரணை நடத்தியும் வருகிறார்கள். அது மட்டுமல்லாது senthilbalaji வசமுள்ள மதுவிலக்குத்துறையின் கீழ் இயங்கும் சென்னை எழும்பூரில் தாளமுத்த நடராசன் மாளிகையில் உள்ள tamilnadu tasmac தலைமை அலுவலகத்திலும் அமலாக்கத்துறை ரைடு நடத்தி வருகிறது. இது அரசியல் வட்டாரத்தை பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.